ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உறவின் முறை கதறி எழ பொதுத்திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. குன்றக்குடி சண்முகநாதனுக்கு அரோகரா. நீ இன்றி அடியேனுக்கேது கதியோ, இந்த நாயேனை ஆள இங்கன் வந்திடாயோ. நீ இன்றி அடியேனுக்கேது கதியோ, இந்த நாயேனை ஆள இங்கன் வந்திடாயோ. உறவின் முறை கதறி எழ ஊராரும் ஆசையற. உறவின் முறை கதறி எழ ஊராரும் ஆசையற பறைதிமிலை முழவின் இசை ஆகாசம் மீது முற உலகில் உள பலர் அரிசி வாய்மீதிலே சொரியும் அந்த நாளில் உனது முக கருணை மலர் ஓராறு மாறிருகை. முருகா முருகா. குன்றக்குடி சண்முகநாதனுக்கு அரோகரா. உனது முக கருணை மலர் ஓராறும் ஆறிருகை திரள் புயமும் எழில் பணிகொள் வார்காது நீள்விழியும் உபயபதம் மிசைகுலவு சீரேறு நூபுரமும் அந்த மார்பும் மறையறைய அமரர் தரு பூமாரியே சொரிய மது ஒழுகு தரவில் மணி மீதே முநூலொளிர மயிலின் மிசை அழகு பொலி ஆளாய் முனாரடியர் வந்து கூட மரலிபடை யமபுரமும் மீதோடவே பொருது விருது பல முறைமுறையிலேயூதி வாது செய்து மதலையொரு குதலை அடி நாயேனை ஆளையிங்கன் வந்திடாயோ. நாயேனை ஆளையிங்கன் வந்திடாயோ. நீ இன்றி அடியேனுக்கேது கதியோ. நீ இன்றி அடியேனுக்கேது கதியோ, இந்த நாயேனை ஆளையிங்கன் வந்திடாயோ. பிறைய இரு முரணசுரர் பேராது பாரில் விழ அதிர எழு புவியுலகம் ஈரேழும் ஓலமிட பிடிகளிரின் நடல் நிறைகள் பாழாக வேதிசையில் நின்ற நாகம் பிரிய நெடு மலையிடிய மாவாரி தூளியழ பெரியதொரு வயிறுடைய மாகாளி கூளியோடு பிணநிணமும் உணவு செய்து பேயோடும் ஆடல் செய்ய வென்றதீரா.
குரமரவர் கொடியடிகள் கூசாது போய் வருட கரடி புலி திரிகடிய வாரான கானில் மிகு குளிர்கணியின் இளமரமதேயாகி நீடி உயர் குன்றுலாவி கொடியதொரு முயலகனின் மீதாடு வாருடைய. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கொடியதொரு முயலகனின் மீதாடு வாருடைய ஒரு புறமதுரவளரும் மாதாபிராவருள் குமரகுரு பர அமரர் வானாடர் பேண அருள் தம்பிரானே. தம்பிரானே நீயும் வந்திடாயோ, வந்திடாயோ நீயும் தம்பிரானே. நீ இன்றி அடியேனுக்கேது கதியோ, இந்த நாயேனை ஆளையிங்கன் வந்திடாயோ. மரளிபடை யமபுரமும் மீதோடவே பொருது விருது பல முறை முறையிலே ஊதி வாது செய்து மதலையொரு குதலை அடி நாயேனை ஆளையிங்கன் வந்திடாயோ, நாயேனை ஆளையிங்கன் வந்திடாயோ. நீ இன்றி அடியேனுக்கேது கதியோ, நீ இன்றி அடியேனுக்கேது கதியோ, இந்த நாயேனை ஆளையிங்கன் வந்திடாயோ. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.